ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலவேளையிலே உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு நம்முடைய தியானத்திற்காக நாம் தெரிந்து கொள்கிற வேத வசனம்
ரெண்டு தீமோத்தேயுவின் புஸ்தகம் ஒன்னாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். நான் அவரிடத்தில் ஒப்பு கொடுத்ததை அவர் அந்நாள் வரைக்கும் காத்துக்கொள்ள வல்லவராய் இருக்கிறார் என்று நிச்சயித்தும் இருக்கிறேன்.
நான் அவரிடத்தில் ரெண்டு தீமோத்தேயுவில கர்த்தர் தம்முடைய வார்த்தையை மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார். நான் அவரிடத்தில் ஒப்பு கொடுத்ததை அவர் அந்நாள் வரையிலும் காத்துக்கொள்ள போதுமானவர். ஆம் பிரியமானவர்களே, தேவனிடத்தில் ஒப்பு கொடுக்கிறதை அவர் அந்நாள் வரையிலும் காத்துக்கொள்வார். லண்டன் தேசத்தில் ஒரு குக்கிராமத்தில் ஒரு வயதான தம்பதியினர் வாழ்ந்து வந்தார்கள். அவர்களுக்கு ஒரே ஒரு குமாரன். அந்த பையன் திருட்டில் வல்லவன். அந்த ஊரில் என்ன பிரச்சனை நடந்தாலும் அந்த பையன் அதில் சம்பந்தப்பட்டிருப்பான். அப்படி அடிக்கடி அந்த பையனை அரசாங்கம் அரெஸ்ட் பண்ணுவதும், பின்பு அவர்கள் பெற்றோர் போய் அவனை மீட்டு பிணையில் மீட்டு கொண்டு வருவதும் வாடிக்கையாகி இருந்தது. அந்த குடும்பத்தில் அந்த வயதான தாயாரும் தகப்பனாரும் நல்ல ஜெபிக்கிற கர்த்தருடைய பிள்ளைகள். இந்த மனிதன் திருந்துவதாக தெரியவில்லை. அப்பொழுது அந்த அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய முக்கிய பதவி வகிக்கக்கூடிய ஒரு போலீஸ் அதிகாரி, உயர் அதிகாரி வந்து, உங்கள் மகனை இனி தவறு செய்தான் என்றால் சுட்டுவிட வேண்டும் என்று அரசாங்கம் உத்தரவிட்டிருக்கிறது. இனி அவன் ஏதாகிலும் அவன் தவறு செய்வானே ஆனால் அவனை கொன்று விடுவோம் என்று எச்சரித்துவிட்டு அவர் போனார். இந்த தாயாருக்கு ஒன்றும் புரியவில்லை. அவர்கள் முழங்கால் படியிட்டார்கள், ஜெபித்தார்கள். ஆண்டவரே, இந்த குமாரன் என்னுடைய குமாரனை நீ ரட்சியும் என்று அவர்கள் ஜெபித்தார்கள். ஆண்டவர் மிக அமைதியாக இருப்பதைப் போல அவர்கள் உணர்ந்தார்கள். அவர்களுக்கு ஒன்றும் புரியவில்லை. உபவாசம் பண்ணி கண்ணீர் வடித்து ஜெபித்தார்கள். அப்பொழுது இயேசு அவர்களுக்கு காட்சியளித்தார். அவர் சொன்னார், அது உன்னுடைய மகன், அவனை நீதான் நடத்த வேண்டும். அவனை என்னுடைய கரத்தில் ஒப்பு கொடுப்பாயானால் நான் பார்த்து கொள்ளுவேன்.
அந்த அம்மாவுக்கு அப்பொழுதுதான் புரிந்தது, தான் என்ன தவறு செய்துவிட்டேன், என்னுடைய குமாரன் என்னுடைய குமாரன் என்று சொன்னதை மாற்றி அந்த தாயார் சொன்னார்கள். அந்த தகப்பனாரும் தாயாரும் ஒன்றிணைந்து ஒரே குரலில் சொன்னார்கள், அது உம்முடைய பிள்ளை ஆண்டவரே, நீர் கொடுத்த பிள்ளை, அதை நீர் பார்த்து கொள்ளும், நீர் அதை நடத்தும் என்று ஒப்பு கொடுத்து விட்டார்கள். அன்றோடு அவர்கள் அவர்கள் அந்த காரியத்தை ஒப்பு கொடுத்து விட்டு உம்முடைய பிள்ளையை நீர் பார்த்து கொள்வீர் என்று விட்டுவிட்டார்கள். அந்த இடத்துல ஒரு பெரிய பேங்க் ராபரி நடந்தது. அதில் இவருடைய மகனும் சம்பந்தப்பட்டிருந்தார். பின்பு அந்த ராபரிக்கு பின்பு அந்த மகன் எங்கே போனான் என்று தெரியவில்லை. ஒரு நாள் போலீஸ் அதிகாரி, உயரதிகாரி ஒருவர் வந்து அவருடைய வீட்டை தட்டி, உங்கள் மகனை நாங்கள் என்கவுண்டரில் கொன்றுவிட்டோம், வந்து பாருங்கள் என்று சொன்னார்கள். இவர்களும் போய் அந்த மகனை பார்ப்பதற்கு முன்பு அந்த தாயார் சொன்னார்கள், அது என்னுடைய குமாரன் அல்ல, அது தேவனுடைய குமாரன், தேவனிடத்தில் ஒப்பு கொடுக்கப்பட்டு விட்ட மகன், அவனை நீர் காத்து கொள்ளுவீர், நான் விசுவாசிக்கிறேன், அவனுக்கு ஒன்றும் ஆகாது என்று அவர்கள் போனார்கள். அந்த பிணத்தை பார்த்தால் அவர்களுடைய மகனுடைய சாயலைப் போலவே இருந்தது. ஆனால் அவர் மகன் இல்லை. மிக தெளிவாக தெரிந்தது, அது அவனுடைய மகன் இல்லை. வந்துவிட்டார்கள். பல ஆண்டுகள் சென்றது. பல ஆண்டுகள் கழித்து அந்த ஊரில் இருக்கக்கூடிய அவருடைய திருச்சபைக்கு ஒரு போதகர் ஒருவர் வந்திருந்தார். புதிதாக அவரை அந்த திருச்சபைக்கு மாறுதலாகி வந்திருந்தார் வேறொரு பட்டணத்திலிருந்து. அவர் வந்து தன்னுடைய அந்த பட்டணத்தில் புதிதாக எடுத்துக்கொண்ட தன் திருச்சபை மக்களை சந்திப்பதற்கு அவர் ஒவ்வொரு வீடாக ஒவ்வொரு நாள் எடுத்து கடந்து போனார். ஒரு நாள் அந்த வயதான தாயாரையும் தகப்பனாரையும் பார்ப்பதற்காக அந்த ஊழியக்காரர் அவருடைய வீட்டுக்கு வந்தார். அவர்களும் வயது சென்றது, கண் கொஞ்சம் பார்வை குறைவாக இருந்தது. அவர்கள் அவரை அன்போடு வரவேற்று அவரை உபசரித்தார்கள். அப்படி அவரை உபசரித்து நன்றாக கவனித்து அவர் அந்த வீட்டில் ஜெபிப்போமா என்று சொல்லிவிட்டு அவர் அந்த தாயும் தகப்பனையும் பார்த்து ஒரு வார்த்தை கேட்டார். அன்பு தாயாரே, அன்பு தகப்பனாரே, என்னை உங்களுக்கு தெரிகிறதா என்று கேட்டார். அதற்கு அந்த தாயாரும் தகப்பனாரும் சொன்னார்கள், இல்லை அப்பா, நீ யார் என்று எங்களுக்கு தெரியவில்லை. ஆனால் எங்கள் திருச்சபைக்கு வரக்கூடிய அந்த தேவ மனிதர்கள் அவ்வளவு நன்றாக எங்களை நடத்தினார்கள், நீங்களும் அப்படித்தான் என்று நாங்கள் நினைக்கிறோம் என்று சொன்ன பொழுது அவர் கண்களிலிருந்து கண்ணீர் வடிந்தது. அந்த வயதான தாயாரையும் தகப்பனாரையும் அணைத்து கொண்டு சொன்னார், நான் தான் உங்கள் மகன், நான் தான் உங்கள் மகன். ஐயோ, என்னுடைய அந்த அவனானி என்று அவர்கள் ஆச்சரியப்பட்டு அந்த தாயார் சொன்னார்கள், நீ கர்த்தருடைய மகன், இப்பொழுதும் நீ கர்த்தருடைய மகன், அப்பொழுதும் நீ கர்த்தருடைய மகன்தான். அப்பொழுது அவர் சொன்னார், இந்த பெரிய பேங்க்ல கொள்ளையடித்து விட்டோம், கொள்ளையடித்து விட்டு எங்களை என்கவுண்டர் பண்ணி விடுவார்கள் என்று எங்களுக்கு தெரிந்து நாங்கள் இன்னொரு பட்டணத்திற்கு நாங்கள் போனோம். அந்த பட்டணத்தில் எங்களுக்கு தங்குவதற்கு இடமில்லை. ஆதலால் நாங்கள் பணத்தோடு ஒரு சபை, ஒரு கதவு திறந்திருந்தது, அதை பார்த்து அந்த சபைக்குள்ளே புகுந்து யாருக்கும் தெரியாமல் அந்த சபைக்குள்ள இருக்கிற பெஞ்சுகள் அடுக்கியிருந்த பின் வரிசையில போய் பதுங்கி கொண்டோம். நாங்கள் பதுங்கிக் கொண்டது எவருக்கும் தெரியாது. அந்த ஊழியக்காரர் வழக்கத்தின்படி ஐந்து மணிக்கு வந்து அந்த சபையில் உள்ள விளக்குகளை போட்டு அவர் பிரசங்கம் பண்ண ஆராதிக்க ஆரம்பித்தார். சபையில் எவரும் இல்லை, ஒருவர் கூட இல்லை. அவரும் அவருடைய துணைவியாரும் வந்தார்கள். அவர்கள் ஆராதிக்க ஆரம்பித்தார்கள். அவர் பிரசங்கம் பண்ணினார். அப்பொழுது அவர், யாரெல்லாம் ஒப்பு கொடுக்கிறீர்கள் என்று கேட்டார். அங்கிருந்து நாங்கள் அத்தனை பேரும் எழும்பி போய் ஒப்பு கொடுத்தோம். அவருக்கு பேரதிர்ச்சி. அவர் சொன்னார், குழந்தைகளே, என்ன காரியம் என்று அவர்களுக்காக ஜெபித்து, நீங்கள் இந்த தவறு செய்து விட்டீர்கள், இதை அந்த பணங்களை எல்லாம் நீங்கள் ஒப்பு கொடுத்து விட வேண்டும் என்று சொல்லி வேறொரு மனிதனை பிடித்து அந்த பணங்களை எல்லாம் அந்த கொள்ளை போன பேங்குக்கு திரும்ப அனுப்பிவிட்டு இவர்களை அப்படியே ஒரு ஹாஸ்டல்ல போய் தங்க வைத்து அவர் பராமரித்து அவர்கள் வாழ்க்கையை திருத்தி அவர்களில் இந்த மகன் அவன் மாத்திரம் ஊழியத்திற்கு அழைப்பு பெற்று அவன் ஊழியக்காரனாய் மாறிவிட்டான். இந்த சம்பவங்கள் நடந்து பின்பு அவன் ஊழியக்காரனாய் இதே பட்டணத்திற்கு அவன் விரும்பி தன்னுடைய உயர் அதிகா உயர்ந்த மட்டத்தில் உள்ள அந்த போதகரிடத்தில் கேட்டு வந்தான். வந்தவன் சொன்னான், நான் தான் அந்த மனிதன், நான் தான் அம்மா.
அவர்கள் தாயும் தகப்பனும் பயந்து சென்றவர்கள். அவர்கள் முழங்கால் படியிட்டார்கள். இந்த மகனும் முழங்கால் படியிட்டான். கரங்களை உயர்த்தி சொன்னார்கள், ஆண்டவரே, இது உம்முடைய பிள்ளை என்று நீர் என்றைக்கு சொன்னீரோ அன்றைக்கே உம்முடைய கரத்தை நான் ஒப்பு கொடுத்து விட்டேன். இப்பொழுது அந்த பிள்ளை உம்முடைய பிள்ளையாகவே வந்து நிற்கிறான். எத்தனை பெரிய பாக்கியம்! பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அவருடைய கரத்தில் ஒப்பு கொடுத்ததை அவர் அந்நாள் வரையிலும் காத்துக்கொள்ள போதுமானவர். நான் சொல்லிக் கொண்டிருந்தால் பல உதாரணங்களை உங்களுக்கு நான் சொல்ல முடியும். ஆனால் ஒன்று, நீங்கள் உங்கள் வாழ்க்கையை, உங்களுக்கு உண்டான காரியத்தை தெய்வத்தினுடைய கரத்தில் ஒப்பு கொடுங்கள். இயேசு கிறிஸ்து சிலுவையில தன்னை பிதாவினிடத்தில் ஒப்பு கொடுத்தார். நீங்களும் உங்களை இயேசு கிறிஸ்துவனிடத்தில் ஒப்பு கொடுங்கள். பரிசுத்த ஆவியானவர் உங்களை நடத்துவார். பிதாவாகிய தேவன் உங்களை கண்ணோக்கி பார்ப்பார். உங்கள் வாழ்க்கை மாறும். இன்றைக்கு ஒரு அற்புதத்தை அவர் செய்ய போகிறார். உன் வாழ்க்கையில என்ன குறைவுகள் இருக்கிறதோ அதை அவருடைய கரத்தில் ஒப்பு கொடுத்துப்பார். மாற்றி அமைத்து உன்னை ஆசீர்வதித்து நடத்துவார். ஆமென்.